அனைவருக்கும் வணக்கம். நான் இரா.சித்ரா, மண்ணச்சநல்லூர் அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். வாகை தமிழ்ச்சங்கமும் தொன்மை தமிழ் மாநாடும் இணைந்து நடத்தும் பன்னாட்டு அளவிலான மாநாடு ஆய்வுக் கட்டுரைகள் புத்தகம் வெளியீட்டு விழாவில் நான் எனது கட்டுரையை சமர்ப்பிக்கின்றேன். தொன்மை தமிழும் மருத்துவமும் எனும் தலைப்பில் நான் எனது கட்டுரையை ஆய்வுக் கட்டுரையாக சமர்ப்பிக்க உள்ளேன். குரங்கிலிருந்து பிறந்த மனிதன் பரிணாம வளர்ச்சியை அடையும் போது எந்த ஒரு மனிதனும் தனியாக வாழ்வதில்லை. கூட்டாக சேர்ந்து வாழும் அவன் இலை தழைகளை உண்டு பசியை போக்கிக் கொள்கிறான். குரங்கு உடல் மனித உடலாக மாறும்போதும் தட்பவெப்ப நிலையும் மாறும்போதும் அவன் தனது உடலில் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றும் சமநிலை தவறும்போது அவன் நோய்க்கு ஆளாகிறான். அப்போது அவன் நோய் வந்தபோது இயற்கையாக வளர்ந்த தாவரங்களைக் கொண்டும் அவன் வாழும் இடத்திலேயே கிடைக்கும் பொருள்களைக் கொண்டும் நோயை போக்க முயன்றிருப்பான். மொழி, புலவர்கள், சான்றோர்கள், ஓலைச் சுவடிகள் இவையெல்லாம் மனிதர்களும் தழைக்க தோன்றியவையாகும். நீதி கருத்துகள் அடங்கிய நூல்களுள் மருத்துவ செய்திகளும் ஏராளமாக அடங்கியிருக்கின்றன. சனி நீராடு, சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், மீதூன் விரும்பேல், அதிகமாக சாப்பிட்டால் உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும், வைகறை துயில் எழு, ஓசோன் கதிர்களால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்களை பற்றியும் அறிவுரைகள் யாவும் உடல்நலத்திற்காக சொல்லப்பட்ட தமிழ் இலக்கியங்களாகும். ஆச்சாரக்கோவை நோயில்லாமல் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் எங்கெல்லாம் செல்லக்கூடாது என்று கூறுகிறது. பாழ்மனையும் தேவகுலனும் சுடுகாடும் ஊரில் வழியெழுந்த ஒற்றை முதுமரனும் தாமே தமியர் புகார் பகல் வளரார் நோயின்மை வேண்டுபவர் என்னும் பாடல் ஆச்சாரக்கோவையில் ஐம்பத்தி ஏழாவது பாடல் கூறுகிறது. பாழ்மனை, கோயில், சுடுகாடு, ஒற்றையாக காட்டுப்பகுதியில் வளர்ந்திருக்கும் மரம் ஆகியவற்றில் தனியாக செல்லக்கூடாது என்றும் பகலில் உறங்குபவர்களுக்கு நோய் வரும் என்றும் ஆச்சாரக்கோவையில் ஐம்பத்தி ஏழாவது பாடல் கூறுகிறது. திருமந்திரமும் மருத்துவமும். உடம்பை வளர்க்கும் உபாயமறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேனே என்று திருமூலர் திருமந்திரத்தில் இரு எழுநூத்தி இருபத்தி நான்காவது பாடலில் நோய் வராமல் காக்கும் வழிமுறைகளை அறிய வற்புறுத்துகிறார். புறநானூறும் மருத்துவமும். நோய் வந்தவரை காப்பாற்றுவோம், எவ்வாறெல்லாம் காப்பாற்றுவோம் என்று அரிசில் கிழார் எனும் புலவர் புறநானூற்று பாடலில் குறிப்பிடுகிறார். இரவம் தழை, வேப்பம் தழைகளை வீட்டு வாசலில் சொருகுவோம். இதைத்தான் தற்காலத்தில் அம்மை போட்ட வீடுகளில் எல்லாம் வேப்பிலை சொருகும் பழக்கம் சங்ககால மருத்துவ முறை என்பது தெளிவாகிறது.
புறநானூறும் மருத்துவமும். பஞ்சியும் களையா புன்னர் என்ற புறநானூற்று பாடல் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்றாவது பாடல். பஞ்சினை பயன்படுத்தி போர் வீரர்களுக்கு காயம்பட்ட இடத்திலிருந்து வடியும் இரத்தத்தை நிறுத்திய செயல் இன்றளவும் பயன்பாட்டில் உள்ள பஞ்சு, கத்தரிக்கோல், மருந்து ஆகியவை அடங்கிய முதலுதவி பெட்டி, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் தமிழர்களின் அறிவார்ந்த சிகிச்சை முறை பற்றியும் விளக்குகிறது. புறநானூற்று காலத்தில் போருக்கு செல்லும் வீரர்கள் மூட்டை மூட்டையாக பஞ்சினை எடுத்து சென்று எடுத்துச் சென்றதாகவும் வரலாறு கூறுகிறது. அதையும் தாண்டி திரிகடுகம், ஏலாதி போன்ற நீதி இலக்கியங்கள் மருத்துவ பெயர்களை தாங்கியே நோயையும் குணப்படுத்தி மக்கள் வாழ்வையும் செம்மைப்படுத்துகின்றன. நெல்லிக்கனியும் அதியமானும். நெல்லிக்காய் வாழ்நாளை நீட்டிக்கும் என்ற நம்பிக்கையில் தான் அதியமானால் ஔவைக்கு தரப்பட்டது. சர்க்கரை நோய் பெருகிவிட்ட இக்காலத்தில் கணையத்தினை சீர்படுத்துவதாக தற்கால மருத்துவம் கூறுகிறது. அப்போது நெல்லிக்காயில் அறுசுவையும் இருப்பதாகவும் அது தாகத்தை தீர்ப்பதற்காக பயன்பட்டதாகவும் அறிந்தவர்கள் நம் தமிழர்கள். பழமொழி நானூறு கூறும் மருத்துவ பொம்மை. நோய் கண்ட காலத்து அவசர மருந்தாக புழக்கடை பகுதியில் பச்சிலை கொடிகள், கொய்யா, வாழை, புங்கை போன்ற மரங்களை வளர்த்ததெல்லாம் அல்லல் ஒருவர் கடைந்தக்கால் மற்றவர்க்கு நல்ல கிளைகள் எனப்படுவார். நல்ல வினைமரபின் மர மற்றதனை நீக்கும் அதுவே மனைமரம் ஆய மருந்து என்னும் ஐம்பத்தி மூன்றாவது பாடல் விளக்குகிறது. ஒருவருக்கு துன்பம் வந்து அமையுமானால் நெருங்கிய உறவினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றால், மருந்து எவ்வாறு நோயை போக்குமோ அதுபோல வீட்டுக்கு பின் புழக்கடையில் வைக்கப்பட்ட மரம் மனைமரம் ஆய மருந்து போல உதவிப்பட உதவி செய்வதற்காக செயல்பட வேண்டும் என்று கூறுகிறது பழமொழி நானூறு. வீட்டு கொல்லை பகுதியில் வைக்கப்பட்ட மரங்கள் எப்படி மருந்தாக பயன்பட்டது என்பதை தெளிவுபடுத்துகிறது இப்பாடல். நற்றிணையும் மருத்துவமும். ஒரு மருத்துவர் நோயாளியின் விருப்பு வெறுப்பு அறிந்து நோயின் தன்மை அறிந்து மருத்துவ மருந்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்து நோயாளியை தனிப்பட்ட முறையில் கவனித்து வரும் செயலை அறம் என்று சொல்கிறது நற்றிணை. அந்த சீரிய செயலை செய்வோனை அறவோன் என்றது நற்றிணை நம் தமிழ் சமூகம். அடுத்து வாழை இலையும் மருத்துவமும். வாழை இலைக்கு விஷம் நீக்கும் தன்மை உண்டு. காட்டுப்பகுதிக்கு வேட்டையாடச் சென்ற மனிதன் வீடு திரும்பி குளித்துவிட்டு சாப்பிடும்போது அவனையும் அறியாமல் கடித்த விஷப்பூச்சிகளின் நச்சுத்தன்மை உடலில் பரவாமல் இருப்பதற்காக வாழை இலையில் உணவு உண்டான். சிகிச்சைக்காக வளர்க்கப்பட்ட வாழை மரம் பண்பாடாகவும் வளர்க்கப்பட்டது என்பது வியப்புக்குரிய செய்தி. பலர் கூடும் இடங்களில் திருமணம், சடங்குகள் போன்ற விழாக்களில் நுழைவாயிலில் வாழை மரம் கட்டுவதும் நோய் எதிர்ப்பு சக்தி தரும் என்ற நோக்கத்திற்காகத்தான். ஔவையாரும் மருத்துவமும். ஒரு மன்னன் ஔவையிடம் என்ன சாப்பிடுகிறாய் என்று கேட்டதற்கு ஔவை அளித்த பதில், புளித்த தயிரும் வரகரசி சோறும் வழுதுணங்காய் பொரியலும் போதும் என்கிறார் ஔவையார். இதுல உள்ள மருத்துவ குறிப்பு என்னவென்றால், புளித்த தயிரில் உள்ள பாக்டீரியாக்கள் குடலுக்கு நன்மை செய்கின்றன என்பதைத்தான் தற்காலத்தில் புரோபயாட்டிக் என்று மோரையும் தயிரையும் குறிப்பிடுகிறார்கள். வழுதுணங்காய் என்று அழைக்கப்படும் கத்தரிக்காயில் இரும்புச்சத்து எளிமையாக கிடைக்கும் என்பதனாலேயே ஔவையாரால் விரும்பி உண்ணப்பட்டது. சாமானிய உணவு வகைகளில் ஏராளமான நோய் தீர்க்கும் மருந்துகள் உள்ளன என்பதை உணவே மருந்து எனும் கண்டறிந்தனர் நம் தமிழர்கள். பசி என்பது ஒரு பிணியாக ஒரு சமயங்களிலும், பட்டினி என்பது மருந்தாக வேறு சமயங்களிலும் பயன்பட்டது. குடலில் ஏற்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் லங்கனம் பரம ஔஷதம் என்ற முறையில் பட்டினி கிடந்து குடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும்போது நோயிலிருந்து அவன் மீண்டு வருகிறான் என்பது இலக்கிய செய்தியாகும். போரும் செவிலியர்களும். போரில் விழுப்புண் அடைந்தவர்களுக்கு பணிவிடை செய்ய பெண்களே முன்வந்தார்கள். இதன் மூலம் இவர்கள்தான் நர்ஸ் என்று சொல்லப்படும் செவிலியர்களாக கருதப்பட்டது. சங்க காலத்தில் மருத்துவம் பார்க்க நோயாளி பெரும் பொருள் கொடுத்து மருத்துவம் பெற்றதாகவோ அல்லது நோயாளி நோயாளியிடம் மருத்துவர் பொருள் ஏதும் வாங்கியதாகவோ எந்த செய்திகளும் இடம்பெறவில்லை. அடுத்து வெற்றிலையும் மருத்துவமும். கலிங்கத்து பரணி என்னும் நூல் போர்க்கள காட்சியில் மிகுதியாக உணவு உண்டதால் செரிமானத்திற்காக பேய்கள் எல்லாம் தாம்பூலம் போட்டுக்கொண்டன என்கிறார் ஜெயங்கொண்டார். பெருக்கத்தின்றீர் தாம்பூலம் பிழைக்கச் செய்தீர் என்னும் ஐநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாடல் விளக்குகிறது. தமிழர் பண்பாட்டில் அகத்துறையில் வெற்றிலை பாக்கு இடம்பெற்றுள்ள மருத்துவ இடம் சங்க காலத்திலிருந்து விருந்திற்கு பின் தாம்பூலம் இன்று வரை தொடர்கிறது. அடுத்து தாவரப்பால் மருத்துவம். காலணிகள் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டத்தில் துருப்பிடித்த இரும்பு பொருள்களும் உலோகங்களும் இவையெல்லாம் காலை குத்தி கிழித்து ரத்தம் வெளிவரும் நிலையில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். இக்காலங்களில் போடப்படும் டிடி ஊசிகளுக்கு இணையாக அக்காலத்திலும் சிகிச்சைகளும் பயன்படுத்தப்பட்டன. ஆம், அத்திமரப்பாலையும் எருக்கம்பாலையும் காயங்களிலிட்டு தொடர் சிகிச்சை செய்து குணப்படுத்தி வந்தனர். துண்டான சதைப்பகுதிகளும் கூட ஒட்ட வைக்கும் தன்மை மரம் செடி கொடிகளுக்கு உண்டு என்பது மறுக்க முடியாத தமிழரின் மருத்துவ உண்மையாகும். ராமாயணமும் மூலிகை மருத்துவமும். வானர சேனையை சிதறடித்த சிதறடித்த ராவணன் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து லக்ஷ்மணனை குதிரை குறிவைத்தான்.
பலரையும் தாக்கி இறுதியில் லக்குவனனை அது தாக்கியது. மண்ணில் சரிந்து விழுந்தான் லக்குவன். அப்போது ராமர் அனுமனை அழைத்து சஞ்சீவி மலையிலிருந்து மூலிகை எடுத்து வா என்று ராமர் கட்டளையிட, உடனே புறப்பட்ட அனுமான் சஞ்சீவி மலையிலிருந்து யோசிக்கிறான். எந்த மூலிகை செடி என்று ராமர் சொல்லவில்லையே என்று ஒரு கணம் யோசித்துவிட்டு சஞ்சீவி மலையையே தன் ஒரு கையால் தூக்கி லக்குவனை காப்பாற்ற விரைந்து சென்றார் அனுமார். குலசேகர ஆழ்வாரும் மருத்துவமும். உடலில் ஏற்படும் கட்டியினை வாளால் வெட்டி தீயால் வாட்டி கிருமிகளை கொன்று காப்பாற்றிய மருத்துவரை எந்த நோயாளியும் வெறுக்க மாட்டான், மீறாக மாறாக அன்புதான் செய்வான் என்ற செய்தி பெருமாள் திருமொழி பாடலில் இடம்பெற்றுள்ளது. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் துயர்தரினும் வித்துவக்கோட்ட அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்ற பாடலில் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து அறிவியல் முன்னேற்றத்தால் மருத்துவம் பெருகிவிட்ட இக்காலத்தில் சங்ககால மருத்துவத்தை நினைவுக்கு கொண்டு வர உயிரை காக்க தமிழர்களும் பெரிதும் பாடுபட்டனர் என புலனாகிறது. மரு மனிதகுலம் தழைக்க மருத்துவம் தேடுவோம். நன்றி. இந்த ஆய்வுக் கட்டுரையை எழுத வாய்ப்பளித்த தொன்மை தமிழ் மாநாடு மற்றும் வாகை தமிழ்ச்சங்கம் போன்ற தமிழ் புலன குழுவினருக்கு என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.